இப்போ 304 இடங்கள் கிட்ட பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த கருத்து கணிப்பே நீங்க நம்பல அப்படின்ட்டு தான் சொல்ல வர்றீங்களா?
இந்த நாட்டோட ஜனநாயக முறை பல கட்சி கூட்டாட்சி, பல கட்சி தேர்தல், பல கட்சிகள் பங்கேற்கிற தேர்தல், கூட்டாட்சி, ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டம். இதை நீங்க எப்படி ஒரு சர்வேல ரெஃப்ளெக்ட் பண்ணுவீங்க? பிஜேபியை கொள்கை ரீதியாக எதிர்த்து நின்றவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். பிஜேபி கொள்கை போலவே தன்னோட கொள்கையை மாத்தணும்னு காங்கிரஸ் எங்க முயற்சி பண்ணுச்சோ அங்க தோத்துருக்காங்க. அல்லது காங்கிரஸ்குள்ள உள்ளடி பிரச்சனை எங்க இருக்கோ அங்க தோத்துருக்காங்க. அது காங்கிரஸ் சில இடங்கள்ல அதனுடைய பலவீனம் காரணமாக பிஜேபிக்கு சில வாய்ப்புகள் உருவாகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னா நடக்கிற தேர்தலாம் ஜோக்கா மாறி போயிடும். நீங்க தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு இருப்பாருங்கிறத நீங்க தீர்மானிக்க மாட்டீங்க, ஒன்றிய ஆட்சியில் இருக்கிறவங்க தீர்மானிப்பாங்க. மாநிலத்தில் யார் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்று தீர்மானிக்கிற அந்த ஒரு மாநிலத்தை கலைப்பதற்கான சட்டம் இன்னைக்கும் அவங்க கிட்ட இருக்கு. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, இந்த தேர்தலில் ஜெயித்து அவர்கள் வந்தால் இந்தியாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கிற அதிகாரம் அவங்க கைக்கு போகுது. அப்படின்னா என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டுக்கு வெறும் 70 எம்பி சீட் வரும். ஆனா வட இந்திய மாநிலங்கள் ஒரு 5 மாநிலம் சேர்ந்து அந்த நாட்டை ஆண்ட முடியும்னு வரும். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. உங்களுடைய பிரபலம் மட்டுமே மூலதனம் என்று நினைத்து கொண்டு அரசியலுக்கு வருவதாக இருந்தால் அரசியல் உங்களை வரவேற்காது. ஏன் நீங்க தொண்டர்களா இருக்க மாட்டீங்களா? நேரா வரும்போதே தலைவரா தான் வரணுமான்னு நான் கேட்கிறேன்.
ஏன் நடிகர்கள் அரசியலுக்கு வர்றப்ப மட்டும் சிந்தனுக்கு இவ்வளவு கோவம்?
நான் வந்து அப்படியே உட்காந்துட்டு வருவேன், நீங்க பல்லக்கில் தூக்கிட்டு போங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால எனக்கு விமர்சனம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at vgpmarinekingdom, Chennai.
இன்னும் ஒரு 1.5 மாதங்கள்ல நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. நேற்று வந்து இந்தியா டுடே வந்து ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்றதை விட மூட் ஆஃப் நேஷன் அப்படிங்கிற பேர்ல தான் அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 இடங்கள்ல 304 இடங்கள் வந்து பாஜக வெற்றி பெறும், 71 இடங்கள் கிட்ட காங்கிரஸ், மற்ற இதர கட்சிகள் வந்து 168 இடங்கள்ல வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட ஊடகங்கள் தமிழ்நாட்டில் 8 மாவட்டத்தில் வெள்ளம் வந்தப்போ அதுக்கு நிதி கேட்டு நம்ம போராடினோமே, அதை பற்றி எங்கேயாவது செய்தி போட்டாங்களா? இல்லை மணிப்பூர் ஓராண்டுக்கு மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பற்றி ஏதாவது போட்டாங்களா? இந்த மூட் ஆஃப் the நேஷன்னு இன்னைக்கு சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது?
தேர்தல் நெருங்கிட்டு இருக்கே.
அதான் தேர்தலுங்கிற போது உங்க மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டிய ஊடகங்கள் தேர்தலையே பேசுறாங்க. தேர்தலையே ஒரு பேசு பொருளா மாத்துறாங்க. தேர்தலில் தாங்க குறைந்தபட்சம் மக்களோட ஜனநாயக விஷயங்கள் எல்லாமே வேலை வரும். நாங்கள் இப்போ மாநில உரிமைக்காக நாங்கள் போராடுறோம், அது முக்கியமான பிரச்சனை. இதே எங்கள் கட்சிகளுக்கான பிரச்சனை கிடையாது. இதை இந்த விவாதங்களை இந்த ஊடகங்கள் எத்தனை நாள் செஞ்சுட்டாங்க?
என்ன பாயிண்ட்னா ஒன்னே ஒண்ணு, தமிழ்நாட்டுல எவ்வளவுதான் தலைகீழா எவ்வளவுதான் ஊடகங்களை வச்சு என்ன வேணாலும் பிம்பத்தை கட்டமைப்பண்ணாலும் தமிழ்நாட்டுல வந்து இந்தியா கூட்டணி என்பதை மாறி வேற ஒன்றும் சொல்ல முடியாது அப்படிங்கிறது தெரியுது. கன்சிஸ்டண்டா ஒரு எதிர்ப்பு இருந்தா பிரதமர் மோடி என்கிற பிம்பத்தை இந்த ஊடகங்கள் நினைத்தாலும் கட்டமைக்க முடியாது என்பதை தமிழ்நாடு காட்டியிருக்கு. அது வேணா அதுல இருந்து எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி இந்த கருத்து கணிப்புங்கிறதோ இல்லை இது இப்படி இது மாதிரியான சர்வேஸோ சொல்றவங்க நம்பகத்தன்மையே கேள்விக்குள்ளானதுன்றாங்க. அவங்க யார் பக்கம் இது நாள் வரைக்கும் நின்றுருக்காங்க?
இப்போ 304 இடங்கள் கிட்ட பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த கருத்து கணிப்பே நீங்க நம்பல அப்படின்ட்டு தான் சொல்ல வர்றீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா முதல் விஷயம் வந்து தேர்தல் பிரச்சாரம்ங்கிறதே செட் ஆகல. ஆனா 5 வருஷமும் தேர்தல் பிரச்சாரம் மட்டுமே செய்யற ஒரு பிரதமர் மோடிங்கிறவர் யாரு? 5 வருஷமும் அவர் செய்யறது எல்லாமே தேர்தல் பிரச்சாரம் மட்டும்தான்.
இப்போ இந்த ஒரு இடத்துல இந்த கருத்து கணிப்புகள்லாம் வச்சு பார்க்கும்போது மோடி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாரா இல்ல ஆப்போசிட்ல இருக்கவங்க வீக் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, இந்த நேரத்துல வந்து கருத்து கணிப்புன்னா எப்படி பார்த்தாலுமே ஒரு 5 வருஷமும் தேர்தல் பிரச்சாரம் மட்டுமே செய்யற ஒரு பிரதமர் வச்சிருக்காங்க. நீங்க தேர்தல்ல ஒரு பாப்புலாரிட்டி என்ன, இல்ல மக்களுக்கு யாரை தெரியும் அப்படின்னு போனா 5 வருஷமா இதை அவர் செஞ்சிருக்காரு. எதுனாலுமே இதை தானங்க செஞ்சிருக்காரு. நாங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா கூட இப்ப நாங்க வெள்ளத்தை பார்வையிட வருவார்னு நினைச்சா இல்ல, அவர் ராமர் கோயிலுக்கு தீர்த்தம் அது இதுன்னு பண்றது, கோயில் விசிட் பண்றதுக்காக வராரு. அந்த 3 நாள்ல கூட ஒரு கேப்ல கூட அதை கேட்கல. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, நாட்டு மக்களுக்கு ஏதாவது தேவை இல்ல. முழுக்க முழுக்க அவர் வந்து நான் விரதம் இருந்தேன், நான் கோயிலுக்கு போறேன், நான் கோயிலை திறந்து வைக்கிறேன், கோயிலை திறந்து வைக்கிற வேலையை நானே செய்வதன் மூலமாக 24 மணி நேரமும் ஊடகங்கள்ல எல்லா நாளுமே தன்னை பத்தியே பேச்சிருக்கணும். இப்படியே யோசிக்கும் போது மற்ற எதிர்கட்சிகள் வேற பிரச்சனைகளை பேசி களத்துல போராடிக்கிட்டு, சரி தேர்தல் வரும்போது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தொகுதி பங்கீடு மற்றதை பண்ணுவோம்னு போகும்போது எல்லா நேரமும் இதையே பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு எதிராக இதை நிறுத்தினா இப்படிதான் ரிசல்ட் கிடைக்கும். ஆனா எடுத்தவங்க நோக்கம் வந்து யாரு பிரபலம், யாருக்கு மக்களுக்கு, யார் மக்களுக்கு தெரியும், அப்புறம் ஒரு நபரை மையப்படுத்தி இன்னொரு நபரை எதிர்ப்பு வச்சு இப்படிதான் அவங்க பண்றாங்க. நாங்க கேட்கறது என்னன்னா, இந்த நாட்டோட ஜனநாயக முறை பல கட்சி கூட்டாட்சி, பல கட்சி தேர்தல், பல கட்சிகள் பங்கேற்கிற தேர்தல், கூட்டாட்சி, ஃபர்ஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டம். இதை நீங்க எப்படி ஒரு சர்வேல ரிஃப்ளெக்ட் பண்ணுவீங்க? இன்னொன்னு, அணிகள் இப்பதான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் வலுவா அமைஞ்சுக்கிட்டு இருக்கு.
அணிகளும் உடையுது சில நேரத்துல.
உடையும், உடையாம இருக்காது. ஆனா உடையிறதுன்னு சொல்ல முடியாதுல்ல. நீங்க நிதிஷ்குமார்னு ஒருத்தர் வந்து இப்போ பாஜக அணிக்கு தாவுறாரு. அவர் ஏற்கனவே தேர்தலில் பங்கெடுக்கும் போது என்னவா இருந்தாரு, அதற்கு பிறகு மகா கட்பந்தன் எதற்காக பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு போகும்போது நீங்க எத்தனை மிரட்டல் பாருங்க இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு. எல்லா கட்சிக்குமே சொல்லலாம். மம்தா பானர்ஜியா இடி ரைடு, அரவிந்த் கெஜ்ரிவாலா எப்போது வேணாலும் எஃப்ஐஆர் போடுவோம், கைது பண்ணுவோம், இந்த மாதிரி சூழல். தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் மேல தொடர்ந்து raid, IT raid, ED raid, அடுத்தடுத்து வழக்குகள், மாநிலத்துக்கு நிதியை வெட்டுவது. கேரளாவா நிதி வெட்டுவது மட்டும் இல்லாமல் முன்னாள் நிதியமைச்சரை முடக்குவதற்கு என்ன முயற்சி, அதை செய்வது. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இதையே செய்யும்போது இந்த கட்சிகள் சின்ன சின்ன கட்சிகள் தானே, மாநில கட்சிகள், இது எப்படி நிற்கும்? இதை தாண்டி நிற்க முடியும் என்பதைத்தான் மற்ற கட்சிகள் காட்டியிருக்கு. ஏதோ ஒரு நிதிஷ்குமார் அல்லது இந்த சரத்பவார் கட்சியில பாதியை அடிச்சுட்டு போய் அஜித் பவார் அவருக்கு தான் கட்சி பேரு தீர்ப்பு கொடுக்குறாங்க பாருங்க, அவரு தான் கட்சி. அப்போ அதே மாதிரி சிவசேனா அதை இடிச்சுட்டு போய் அதுல வந்து பாதி இவங்களுக்கு தான் கட்சி. அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரே ஒரு என்டிஏ கூட்டம் நடந்துச்சுங்க. அந்த கூட்டத்துல தலைவரா போட்டது எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர், அதிமுக கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு வந்து ஒரே ஒரு கட்சி உங்க கூட இருந்தது, அது உடஞ்சிட்டு போச்சு. இந்திய அளவுல ஊடகங்கள் இதை பத்தி பேசுனாங்களா? நிதிஷ்குமாருங்கிறவரை அவங்க எடுத்திருக்காங்க. ஒரே நாள்ல அவரை வந்து முதலமைச்சரா திரும்ப வேற கட்சியில வேற கூட்டணியில ஆகுறாரு. ஆனா பக்கத்துல ஜார்க்கண்ட் அவரு ரிசைன் பண்றாரு, அவருக்கு பெரும்பான்மை இருக்கு, வேறு ஒருவர் அவங்க கட்சியிலிருந்து முதல்வர்னு சொல்றாங்க. ஆனா அவரு பதவி ஏற்பதற்கு அவ்வளவு தாமதம், ஒரு சட்டமன்றத்துக்குள்ள வந்து விவாதிக்க முடியாத நிலைமை உருவாக்குறாங்க. அப்ப இது வந்து பிஜேபி இதை செய்யும்போது கட்சிகள் சிலதை யோசிக்கலாம், சில தலைவர்கள் நெருக்கடிக்குள்ளாகலாம். ஆனா அதை தாண்டி இதெல்லாம் எதுக்கு செய்யறோம்? மக்கள் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க நினைக்கிறாங்க, இந்திய அரசமைப்பை பாதுகாக்க நினைக்கிறாங்க. அதுக்கு வடிவம் கொடுக்கிற கடமை எங்களுக்கு இருக்கு. ஸோ எங்களுக்குள்ள சீட்டு வேறத்துலையோ மற்றதுலையோ நாங்கள் வந்து முன்ன பின்ன மாறி நாங்கள் பேசி ஒருத்தரோட பலம் பலவீனம் அதெல்லாம் வரலாம். ஆனால் ஐடியா ஆஃப் இந்தியா, இந்திய கூட்டணியுடைய கருத்து என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறது. அது வந்து அதை இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்ண இங்கே வேற அணி கிடையாது. ஸோ இப்போ வந்து இருக்கிறது நேரடியாக போட்டிங்கிறது பிரதமர் மோடி என்கிற ஒற்றை பிம்பத்திற்கும் பல தலைவர்களை உள்ளடக்கிய மாநில கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய இந்திய அணி என்பதற்கும் தான். அதை வந்து இந்த ஊடகங்கள் முதல்ல அங்கீகரிப்பாங்களா? அவங்க அங்கீகரிக்கணுங்க தேவை கிடையாது. அங்கே பார்க்குற பார்வை வந்து எங்களால் முடியும். அதுதான் மக்கள் முன்னால் நாங்கள் போஸ்ட் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது இன்னுமே பிக்சர் கிளியராக இருக்கும். தேர்தல் காலத்தில் பிரச்சாரம்னு போகும்போது இன்னும் வீச்சாக மக்கள்கிட்ட போவோம்.
இப்ப பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல, அதாவது மோடி என்ற ஒற்றை பிம்பத்தை நோக்கி தான் எங்களுடைய போட்டியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன ஒரு விமர்சனம் வச்சாலும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய 22 இடங்கள் கிட்ட மொத்தமா இருக்கு. அங்க வந்து பாஜக தான் அதிக இடங்களை பிடிக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருந்தாங்க. சமீபத்துல கர்நாடகாவில் வந்து காங்கிரஸ் வந்து ஆளும் கட்சியா மாறி இருந்தாங்க. ஒரு 23ல இருந்து 24 இடங்கள் கிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வின் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வீக்கான இடத்துல கூட ஸ்ட்ராங் ஆயிட்டு வருது பாஜக, இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி அப்படிங்கிற ஒரு பார்வையில தானே நம்மளை பார்க்க வைக்கிது.
பாஜகங்கிறது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களுடைய நலனை, அல்லது மாநில நலன் கூட சொல்லக்கூடாது, அந்த மாநிலங்களில் மட்டும் தன் கட்சி வைத்துக்கொண்டு, ஆனால் இந்த நாட்டின் தேர்தல் முறை காரணமாக இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு.
அவங்களுக்கு இப்ப என்ன தேவை இருக்குன்னா, நான் தென்னிந்தியாவில இருக்கேன்னு காட்டணும், நான் வந்து வடகிழக்கு இந்தியாவிலையும் வலுவா இருக்கேன்னு காட்டணும். அதுக்கு இன்றைக்கு வந்து இந்த கருத்து கணிப்பு ஒரு வடிவம். நாங்க இங்கேயும் வந்துட்டோம் பாத்தியா, நாங்க அங்கேயும் வந்துட்டோம் பாத்தியா. உண்மையில மேற்கு வங்கத்துல கடந்த காலத்துல போன தேர்தலில் ஜெயிச்ச அல்லது போன தேர்தலில் அடைந்த வெற்றியை கூட அடைய முடியாது அவங்களால. ஏன்னா மேற்கு வங்க மக்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியோ, அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய, அந்த மக்களுக்காக வாதாட வேண்டிய இடத்துலயோ பிஜேபி இல்லை. அங்க இடதுசாரிகளுக்கும் மம்தாவுக்கும் இடையில தான் போட்டி. ரெண்டு பேரும் ஒரே அணிங்கிற இந்தியா கூட்டணிங்கிற ஒரு குடைக்குள்ள இருந்தாலும் அங்க களம் என்பது மம்தாவா இடதுசாரிகளா? இப்ப காங்கிரஸ் கட்சியை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அது முழுசா கிளியர் ஆகட்டும். ஆனா பிஜேபி அங்க என்னவா இருக்கு? அங்க எப்படியாவது, அதாவது இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒரு குறிப்பிட்ட கணிசமான எண்ணிக்கையில வாழ்ற எல்லா பகுதியிலையும் வெறுப்பை விதைக்கிற இடத்துல பிஜேபி இருக்கு. அது நவகாளியில காந்தி ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதம் இருந்தாரு, அந்த மண், அங்க அமைதி அவர் நிலைநாட்டிய மண்ணுல அந்த அவர் செஞ்ச விஷயத்தை இல்லாம பண்றதுக்காக இந்த முயற்சியை செய்யறாங்க. நாங்க அதை மக்கள்கிட்ட கொண்டு போவோம். ஸோ இது அதான் சொன்னேன், இது வந்து ஐடியா ஆஃப் இந்தியா, இந்தியாவை உருவாக்கிய ஒரு வலுவான களத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்துல நாங்க இருக்கோம். நீங்க கர்நாடகா எடுத்துக்கலாம், அவங்க என்னன்னா ஒரு நம்பிக்கை கட்டமைக்க நினைக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சி தலைவர் யாருன்னே சொல்ல முடியாத இடத்துல பிஜேபி இருந்ததுங்கிறது உண்மைதானே. கடைசியா எடியூரப்பாவுடைய வாரிசு அப்படிதான் கொண்டு வந்து நிக்கிறாங்க. ஸோ இங்க கர்நாடகாவிலையும் உண்மை என்னன்னா அவங்க பலவீனத்துல. ஆனா இந்த கருத்து கணிப்பு அப்படி காட்டிக்குது. ஏன்னா அது ஒரு இமேஜ் பில்டப் தேவைப்படுது. உண்மை என்னன்னா பக்கத்துல தெலங்கானாவிலேயே நீங்க வந்து அவங்க இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களா 1000 பேசிட்டு இருந்தப்போ சம்பந்தமே இல்லை. காங்கிரஸ் மக்கள் தூக்கி கொண்டு வந்து நிறுத்தினாங்கன்னா
மாநில தேர்தலுக்கும் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்ல. அதுதான் சொன்னேன், போன தேர்தலில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபியை கொள்கை ரீதியாக எதிர்த்து நின்றவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். பிஜேபி கொள்கை போலவே தன்னோட கொள்கையை மாத்தணும்னு காங்கிரஸ் எங்க முயற்சி பண்ணுச்சோ அங்க தோத்துருக்காங்க. அல்லது காங்கிரஸ்குள்ள உள்ளடி பிரச்சனை எங்க இருக்கோ அங்க தோத்துருக்காங்க. அது காங்கிரஸ் சில இடங்கள்ல அதனுடைய பலவீனம் காரணமாக பிஜேபிக்கு சில வாய்ப்புகள் உருவாகலாம். ஆனா இந்த தேர்தலில் வலுவான மாநில கட்சிகளை கொண்ட அணியாக இந்தியா இருக்கே தவிர வெறுமனே ஒரு கட்சியை நம்பி இல்லை. தமிழ்நாடு வந்து பக்கா முன்னுதாரணம். ஏன்னா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா
இல்ல, தமிழ்நாடுங்கிற மாநிலம் மட்டும்தான் ராகுல் காந்திக்கு அதிக வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமா இந்தியா முழுக்கவுமே பார்க்கும்போது இருக்கு.
அப்படி பார்க்காதீங்க. அதாவது மோடி என்கிற பிம்பத்தை ஏற்க மறுக்கிற மாநிலம் இது. அதற்கு எதிராக ஒருத்தர் களத்துல போராடி ஒரு பெரிய நடைபயணம் போறாங்க, களத்துல தொடர்ந்து முன்னிற்கிறாங்க, தத்துவார்த்தமாக ஒரு விவாதத்தை வைக்கிறாங்கன்னா அதை வந்து காது கொடுத்து கேட்கிற மாநிலம் இது. எந்த நபருக்கு பின்னாலையும் தமிழ்நாடு இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் தமிழ்நாடு இந்த தத்துவத்தை ஒற்றை நபரை ஏற்காது. தமிழ்நாடு என்பது ஒரு அரசியல் விவாதத்தை விரும்புகிறது, ஆதிக்கத்தை விரும்பல.
அப்ப நீங்க ராகுல் காந்தியோ வேறு எந்த தலைவரோ இந்த ஒரு கூட்டாட்சி இந்தியாவை முன்வைத்து இந்தியாவை வழிநடத்த தயாருன்னா கையெடுத்து கொடுக்கும் தமிழ்நாடு. நான் என்ன கேட்கிறேன், ஏன் இந்த தேர்தல் தெற்கிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலா இருக்கக்கூடாது? ஏன் எப்பவுமே வடக்க என்ன தீர்மானிக்கிறாங்க, அங்க என்ன பெரும்பான்மை, அங்க எது பெரிய கட்சி, ஏன் அப்படியே பார்க்கணும்? இன்னைக்கு மாநில கட்சிகள் அதிகரித்த ஒரு புதிய சேர்க்கை உருவாகி இருக்கும் போது அது நம்முடைய குரலுக்கு வலு சேர்க்குது இல்லையா? தமிழ்நாடும் கேரளமும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறது இதுதானே, ஒரு பரந்துபட்ட ஒரு பார்வையுள்ள இந்தியா. தெற்குல என்ன மாடல் உருவாக்கி இருக்கமோ மனித வள குறியீடுகளை பற்றி கவலைப்படுகிற ஒரு இந்தியா, படிக்கக்கூடிய மக்களை உருவாக்குகிற இந்தியா, வேலையை பற்றி பேசுகிற ஒரு அரசியல், கூட்டாட்சி அல்லது அதிகார பகிர்வை பற்றி பேசக்கூடிய கட்சிகள், அது விவாதமாகணும் நாடாளுமன்றத்துல. நாடாளுமன்றத்துல என்னங்க விவாதமாகுது? ஒரு விஷயத்தை கேட்க போறாங்க, டக்குன்னு எல் முருகன் எந்திரிக்கிறாரு. எல் முருகன் எந்திரிக்கும் போது ஒரு ரெண்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இடையிலான விவாதம், அது அப்படியே ஜாதி சார்ந்த விவாதமா மாத்தினாங்க இல்லையா? அதுதான் நாடாளுமன்றமே இன்னைக்கு மாறி இருக்கு. நாங்க கேட்கிறோம், காஸ்ட் சென்சஸ் கேட்கிறோமே, ஜாதி சார்ந்த நீதி, அதாவது சமூக நீதியை வழங்குவதற்கு சாதியால் பிற்பட்ட மக்களுக்கும் சாதியால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் நீதியை வழங்குவதற்கான கோரிக்கைகள் நாங்க முன்வைக்கும் போது அதை பத்தி காதே கொடுக்கல. அதை பிரிவினைன்னு பேசுற அதே கட்சி ஒரு நபரை முன் வச்சு வேண்டும் என்ற ஒரு காஸ்ட் காயின் பிளே பண்றாங்க. எதுக்காக? தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்காக. இப்ப வரைக்கும் அதை பத்தி பேசல. ஸோ அதுதான், இதுதான் இந்த அரசியல் தான். சமூக நீதி அரசியல் வேண்டும், ஜாதி அரசியல் வேண்டாம். இதுதான் நாங்க முன்வைக்கிறோம். ஸோ இந்தியா அணிங்கிறது தமிழ்நாட்டுல மையம் கொண்டு இருக்குன்னு பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம உருவாக்கி இருக்கிற உதாரணம் மற்ற மாநிலங்களுக்கு கத்துக்கிட்டுமே, இந்த பாதைக்கு வரட்டுமே. இதுல இருந்து கத்துதான் பீகார் பின்னாலேயே வந்தது, இன்னைக்கு உறுதியா நிக்குது. நீங்க இதிலிருந்து கற்றுக்க வேண்டிய தேவை இன்னும் பல மாநிலங்களுக்கு இருக்கு. அவங்க கத்து மாநில அளவிலான ஒரு ஃபார்மேஷனை உருவாக்கட்டும், அதுதான் இன்னைக்கு நமக்கு தேவை, அதை உருவாக்கிறோம்.
இப்ப இந்த கருத்து கணிப்பை வச்சு பார்க்கும்போது வர்ற ஆட்சி காலம் பாஜகவினுடைய ஆட்சி காலமா எடுத்துக்கலாமா எப்படி?
பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற ஒரு திட்டத்தை அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகம் இருக்காது, அவங்க சொல்லிட்டாங்க ஏற்கனவே.
இருக்காதுன்னா 2024 வின் பண்ணாங்க.
எப்படிங்க இருக்கும்? மாநிலம் இருக்காது, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னா நடக்கிற தேர்தலாம் ஜோக்கா மாதிரி போயிடும். நீங்க தேர்ந்தெடுக்கிற நபர் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு இருப்பாருங்கிறத நீங்க தீர்மானிக்க மாட்டீங்க, ஒன்றிய ஆட்சியில் இருக்கிறவங்க தீர்மானிப்பாங்க. மாநிலத்தில் யார் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்று தீர்மானிக்கிற அந்த ஒரு மாநிலத்தை கலைப்பதற்கான சட்டம் இன்னைக்கும் அவங்க கிட்ட இருக்கு, அதை அவங்க இல்லாம பண்ணல. அப்போ ஒன்றிய ஆட்சிக்கு ஒத்து ஊதுகிற ஒரு மாநில ஆட்சி, அதை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு இருக்கு. ஒன்றிய ஆட்சி தன்னுடைய திட்டங்கள்ல மக்களுக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது. ஏற்கனவே RTI உள்ளிட்டு எல்லா சட்டங்களையும் நீர்த்து போக வச்சாச்சு. ஸோ மக்கள் கேள்வி கேட்க முடியாது. மக்களுக்கு அருகில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் யாரும் மக்கள் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு 2024 அவங்க களத்துக்கு வராங்க. அதுக்கு ஏற்கனவே தயாரிப்பு பண்ணி வச்சுட்டு வராங்க. ராம்நாத் கோவிந்தை வச்சு ஏற்கனவே அதற்கான முன்னுதாரணத்தை முன்மொழிவுகளை உருவாக்கிட்டு வராங்க. இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, இந்த தேர்தலில் ஜெயித்து அவர்கள் வந்தால் இந்தியாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கிற அதிகாரம் அவங்க கைக்கு போகுது. நாம ஏற்கனவே பேசுறோம், நீங்க வந்து 2011 மக்கள் தொகை அடிப்படையில் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா அவங்க மக்கள் அந்த அடிப்படையில தான் செய்வோன்றாங்க. அப்படின்னா என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டுக்கு வெறும் 70 MP சீட்டு வரும். ஆனா வட இந்திய மாநிலங்கள் ஒரு 5 மாநிலம் சேர்ந்தா இந்த நாட்டை ஆண்ட முடியும்னு வரும். அப்ப இந்த மாநிலங்களுடைய உரிமை உங்களுக்கு எம்பியே இருக்க மாட்டாங்க, நம்பரே இருக்காது. அப்ப இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான சூழல்ல இருக்கும்போது அவங்க ஆட்சிக்கு வந்தாலுங்கிற கேள்விக்கு இடம் இல்லை, அதை அனுமதிக்க முடியாது. நீங்க எப்பாடுபட்டாலும் அதை நம்ம தடுத்தாகணும்.
தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆக போறதாகவும் இந்த கருத்து கணிப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியா திமுக அதிமுகவுக்கு பிறகு மூன்றாவது பெரிய கட்சியா பாஜக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுமா? மூன்றாவது பெரிய கட்சியா சொல்லுங்க.
எனக்கு தயவு செஞ்ச ஒரு அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கணும், ஆளுநர் ஒருத்தர் இருக்கணும், நிர்மலா சீதாராமன் அடிக்கடி வரணும். அதெல்லாம் வச்சுட்டு அதை ஆமா வரணும், வந்து பிரச்சாரம் பண்ணணும்.
வரணும்.
அப்படி பண்ணா நிச்சயமா நாங்க எதிர்பார்க்கிற ஒரு நல்ல விளைவு பாஜகவுக்கு ஏற்படும். அதனால வந்து அவங்க அந்த எழுத்துல எல்லாம் எழுதி வச்சுக்கிட்டோம், எல்லாமே கருத்து கணிப்பெல்லாம் பண்ணிட்டோம். ஆனா இவங்க 3 பேர் மட்டும் தொடர்ந்து களத்துல பிரச்சாரம் பண்ணாங்கன்னா போதுமானதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ அவங்க என்ன வேணா நம்பிக்கை வச்சுக்கிட்டோம், ஆனா என்ன நடக்கும்னு மக்கள் பார்ப்பாங்க. இந்த 3 பேர் இருந்தாங்கன்னா பாஜக அதனுடைய இடத்தில் வைக்கப்படும்.
என்ன மாதிரியான இடம்?
ஏற்கனவே அவங்க என்ன ஒரு 3% வராங்களா, அந்த 3%ங்கிற இடத்துல வைக்கப்படும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இப்போதைக்கு எங்களுக்கும் பாஜகவிற்கும் எந்த விதமான கூட்டணியும் கிடையாது. அதாவது அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இல்ல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் இணைவதற்குண்டான வாய்ப்புகள் வருமோ?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு அரேஞ்ச்மெண்ட்ல பிரிஞ்சு நிற்கிறாங்க, அதான் உண்மை. அதிமுக உண்மையிலேயே கொள்கை அளவுல பிஜேபி விட்டு வெளியில இருக்கிறதா சொன்னா நேரடியாக அவர்கள் செய்கிற எல்லா தவறுகளையும் விமர்சிக்கணும். நீங்க ராமர் கோயில் திறப்பு விழாவில் கால் வலிக்குது அதனால போகலைன்னு சொல்லிட்டு, ஆனா இன்னொரு பக்கம் எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் உட்காந்து நான் தான் சிறுபான்மை மக்கள் காவலன்னு பேசுறாரு. நீங்க சிறுபான்மை மக்களுக்கு இல்ல, இந்திய மக்களுக்கே எதிரி. ஏன்னா ராமர் கோயில் திறப்பு விழா வந்து எல்லா கோயில்களிலும் நேரலை செய்ய வேண்டும் என்று சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, இந்து மதத்தின் பன்முகத்தன்மை அடிபடுது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தனித்துவம் உண்டுங்க. அந்தந்த கோயில்ல அந்தந்த கடவுள் தான் முக்கியமானவர். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, நாட்டுக்கே ஒரு பெரிய கடவுள்னு இந்த மதத்தின் தன்மையவே மாத்த முயற்சி பண்ணாங்க. அதிமுக விமர்சிச்சுதா? மும்மொழி கொள்கை, 5 மொழி கொள்கைன்னு இன்னைக்கு அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. அந்த கொள்கை தேசிய கல்விக் கொள்கையில வந்தது. கடுமையா எதிர்த்து இருக்கணும். நாங்கெல்லாம் எதிர்க்கிறதுக்கு முன்னால எதிர்த்து நிக்கணும். எதிர்த்திருக்காங்களா? சரி, நீங்க வந்து இப்ப பக்கத்துல ஜார்க்கண்ட் முதல்வரை கைது பண்றாங்க. நீங்க வந்து ஒரு மாநில உரிமை பேசுற கட்சி, நீங்க நேர களத்துல இறங்கி இது வந்து மாநிலங்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி, நாங்க பாஜக கொள்கை வேற எங்கள் கொள்கை வேற சொல்லணும்ல. எங்கேயாவது எங்க கொள்கை வேற இவங்க கொள்கை வேற. இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, சிறுபான்மை மக்களுடைய மாநாடுகள் நடத்தினாலே சிறுபான்மை மக்கள் நம்ம நம்புவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்குமே சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிரிஞ்சவங்க கிடையாது. தமிழ்நாடு தமிழ்நாடு தான். நீங்க சிஏஏ என்ஆர்சி வந்தப்ப தமிழ்நாடு தமிழ் மக்களுக்கும் பாதிப்பு. இலங்கையிலிருந்து தமிழர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கான எந்த வாரியும் அதுல இல்ல. மத அடிப்படையில் மட்டுமே குடியுரிமையை தீர்மானிக்கிற விஷயம் என்பதால சிறுபான்மை மக்களுக்கும் பாதிப்பு. ஆனா இவர் என்ன பண்ணாரு? இவங்க ஆதரிச்சு ஓட்டு போட்டு அந்த சட்டத்தையே கொண்டு வந்தார். அப்ப 2026ல அவங்க வந்து மேபி, ஆனா என்னன்னா பாஜக அதனுடைய இடத்தில் வைக்கப்பட்டு விட்டால் இவங்களுக்கு செட்டில் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
அப்ப 26ல சான்சஸ் இருக்கா?
அவங்க ரெண்டு பேரும் ஆமா கண்டிப்பா அவங்க அப்படி திரும்ப இணைஞ்சு, ஏன்னா ஆள் இல்லாதவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துப்பாங்கல்ல, அது நடக்கும்.
26ல புதுசா ஒரு கேம் பிளேயரும் உள்ள வராரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல கேம் பிளேயர் வராரா வருவேன்னு சொல்லி அறிவிப்போட நிக்கிறாரா?
இல்ல இல்ல, வர்றேன் அப்படின்னு சொன்னதுதான் இப்போதைய அறிவிப்பு.
கட்சின்னு ஒண்ணு தொடங்கியிருக்காரு.
துவங்கியாச்சு.
அதாவது நீங்க விஜய் சொல்றீங்க, நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா,
எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிற உரிமை இருக்கிற காரணத்தினால அவரையும் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வரவேற்கிறாங்க. ஆனா நான் இப்பவே சொல்றேன், உங்களுடைய பிரபலம் மட்டுமே மூலதனம் என்று நினைத்து கொண்டு அரசியலுக்கு வருவதாக இருந்தால் அரசியல் உங்களை வரவேற்காது. மக்கள் கட்சிக்காரங்க வரவேற்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. சாதாரண மக்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதை விரும்புவாங்கங்கிறது இருக்குல்ல, அவங்களோட நிக்கணும், அவங்களுக்கு ஒரு விஷயம்னா பேசணும். நீங்க வந்து ஏற்கனவே பேட்டிகள் கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் ஓகே. ஆனா பேட்டி மட்டுமே கொடுத்து ஒருத்தர் அரசியல் செய்ய முடியாது. உங்க கட்சி நிர்வாகிகள் களம் வரைக்கும் போய் மக்களுக்காக நிக்கணும். நீங்க எப்படி இலங்கை பிரச்சனைன்னு வரும்போது உங்க அமைப்பு போராடிச்சோ அது போல நிறைய விஷயங்களுக்கு நீங்க போராட வேண்டியிருக்கும். சாதாரணமான ஒரு வேலை அல்ல அது, இது ஒரு வேலை. நீங்க வந்து சினிமா இல்லாம இதை பண்றேன்னு சொல்றீங்கல்ல, பிரச்சாரம் மட்டும் கை கொடுக்காது. உங்களுக்குன்னு ஒரு கொள்கை வேணும். அந்த கொள்கையை நீங்க பேசுங்க. நீங்க பேசுவீங்களான்னு முதல்ல பார்ப்போம். ஏன்னா உங்க கட்சிக்கு நீங்க பேர் வைக்கும் போதே கொள்கையில சறுக்கிட்டீங்க. தமிழகம் அப்படிங்கிற வார்த்தையோட தொடங்குறீங்க. தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டிய காலத்தில் நம்ம வாழ்றோம்.
கலகம் இருக்கே, கலகம் இருக்கே பேர்ல.
எது கழகம்னு சொல்லணுங்கிறதுக்காக நம்ம போராடலைங்க. ஆனா தமிழ்நாடுங்கிற பேரை நம்ம மாநிலத்துக்கு வைக்கிறதுக்காக நம்ம போராடி இருக்கோம். கடந்த காலத்துல அது ஒரு விவாதமா வரல. ஆனா ஆளுநர் அதை மறுத்து, தமிழ்நாடு என்பதை மறுத்து தமிழகம் என்று பயன்படுத்தும் போது இது ஒரு அரசியல் விவாதம். கண்டிப்பா அது அரசியல். ஏன்னா மாநில உரிமையோட சம்பந்தப்பட்ட வார்த்தை அது. நாம தமிழ் பேசுறவங்களுக்கெல்லாம் ஒரு மாநிலம் என்று சாத்தியப்படுத்தியது இந்த விடுதலைக்கு பிறகு போராடி. நம்ம ஒன்றும் ஈஸியா அதை அடைஞ்சிடல, ஏராளமான உயிர்களை இழந்திருக்கோம். இந்த பேர் வைக்கிறதுக்கு மட்டுமே சங்கரலிங்கனார் என்கிற ஒருவர் காலவரையற்ற உண்ணாவிரதம் இருந்து உயிரை துறந்து இருக்கிறார். அவரோட உடலை தோல்ல தாங்கின இயக்கம்ங்கிற முறையில சொல்றோம். தயவு செய்து இந்த பெயர் உள்ளிட்ட விஷயங்கள்ல நீங்க தெளிவு பெற முயற்சி பண்ணுங்க. ஏன் நீங்க தொண்டர்களா இருக்க மாட்டீங்களா? நேரா வரும்போதே தலைவரா தான் வரணுமான்னு நான் கேட்கிறேன்.
ஏன் நடிகர்கள் அரசியலுக்கு வர்றப்ப மட்டும் சிந்தனுக்கு இவ்வளவு கோபம்?
நான் சிந்தனுக்கு இல்லைங்க. sindhan வந்து எப்பவுமே எந்த நபருமே ஈவன் ஒரு கட்சியில கூட இப்ப நம்ம மோடிங்கிற பிம்பத்தை உருவாக்குறாங்கல்ல, அது உட்பட நம்ம சொல்றோம், பிம்பம் அல்ல இந்த நாட்டை தீர்மானிக்க வேண்டியது, வழிநடத்த வேண்டியது. கொள்கைகள் வழிநடத்தணும். நீங்க கொள்கைகளை பேசுகிற
அவர் என்ன கொள்கையே சொல்லல. கொள்கையை அறிவிச்சதுக்கு அப்புறம் நம்ம விமர்சனம் பயிரலாம்.
அப்ப கட்சி பேர் எதுக்கு அறிவிக்கிறீங்க? கட்சி பேர் நீங்க வரீங்க, அதுவும் கரெக்டா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல உங்களை பார்க்கிற இளைஞர்கள் கிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் இப்படிப்பட்ட தீர்வை நாம் தர வேண்டும் என்று ஒரு அரசியல் தலைவன் சொல்வானா?
அல்லது என் கட்சி அறிவிக்கிறேன் ஆனா யாரும் யாருக்கும் ஆதரவு அளிக்க கூடாது, இல்ல நான் என்னுடைய ஆதரவு யாருக்கு இல்லைன்னு ஒரு அரசியல் தலைவன் சொல்லுவாங்களா? அப்ப இந்த கேள்வியே வருது இல்ல. நீங்க உங்க டைரக்ஷனே தப்பா இருக்கு. இன்னைக்கு வந்து மோஸ்ட், அதாவது அதிகமான வாக்குகளை பாஜகவுக்கு எதிராக, மாநில உரிமைக்காக, நம்முடைய மாநிலத்தின் நலனுக்காக திரட்ட வேண்டிய கடமை நாங்கெல்லாம் களத்தில் இருக்கும்போது நானும் களத்துக்கு வரேன், ஆனா என்னை சார்ந்தவங்க யாரும் இப்ப களத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னா அதுவே ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் தானே. அதை கேள்வி கேட்டு தானே ஆகணும். ஸோ அந்த பிம்பங்கள் அதை தான் செய்யறாங்க. எந்த பிம்பம் வந்தாலும், அது கமலஹாசன் வரலாம், ரஜினிகாந்த் வரலாம், யாரு வந்தாலும் முன்னாலேயே ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. நீங்க ஏன் தொண்டர்களா ஆரம்பிங்களேன், உங்க வாழ்க்கையை வந்து சாதாரண ஒரு கொள்கையை கத்துக்கிற லெவல்ல ஆரம்பிங்களேன். எல்லாரும் யாருமே வந்து ஒரு இப்போ எனக்கு 10 வயசுல சைக்கிள் ஓட்ட தெரியுங்கிறதுக்காக நான் பெருமைப்பட மாட்டேன். ஒரு சில பேர் 25 26 வயசுல சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதுக்கு அப்பவும் பெடல் போட்டு தானே ஆகணும், கீழே விழுந்தானே ஆகணும். விழுகிறதுக்காக வெக்கப்பட முடியாது இல்லை. அதுதான் சொல்ல வரேன் நான். அதனால இந்த பிம்பங்களா உருவாகிற நினைக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் வந்து அப்படியே உட்காந்துட்டு வருவேன், நீங்க பல்லக்கில் தூக்கிட்டு போங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால எனக்கு விமர்சனம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.